விருத்தாசலத்தில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு திமுக அரசின் நான்காண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சாரக் கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் நகர திமுக மற்றும் இளைஞரணி சார்பில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு திமுக அரசின் நான்காண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சாரக் கூட்டம் நகர செயலாளர் தண்டபாணி தலைமையில் நடைபெற்றது. இதில் நகரமன்ற தலைவர் சங்கவி முருகதாஸ், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் எம் எஸ் கணேஷ்குமார், தலைமை கழக பேச்சாளர் எழும்பூர் கோபிநாத், தலைமை கழக இளம் பேச்சாளர் வேல்முருகன் ஆகியோர் கலந்து கொண்டு தமிழ்நாட்டின் வளர்ச்சியையும் நாட்டு மக்களின் அடிப்படை தேவைகளையும் புரிந்து தொன்னூறு சதவிகிதம் நிறைவேற்றி எல்லாருக்கும் எல்லாம் என்ற நல்லாட்சி நடைபெற்று வருகிறது. இதேபோல் மக்களின் அடிப்படை தேவைகளை அறிந்து முழுவதுமாக நிறைவேற்றும் ஆட்சியாக இந்த திராவிட மாடல் ஆட்சி நடைபெற்று வருவதை எண்ணி பார்ப்பதுடன் மற்றவரிடம் எடுத்துக் கூறி ஓரணியில் தமிழ்நாடு என நாம் ஒன்று திரள வேண்டும் என்று திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நான்காண்டு கால சாதனைகளை விளக்கி பேசினர். இதில் கடலூர் மேற்கு மாவட்ட திமுக அனைத்து நிலை பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.